அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் பொங்கலோ பொங்கல், இனிய பொங்கல் திருநாள், தமிழர் திருநாள், தை பிறந்தால் வழி பிறக்கும் தமிழர்களினுடைய இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துகள். அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் மீண்டும் பொங்கல் தின நல்வாழ்த்துகள். பொங்கல் உருவான வரலாறு அப்படின்னு தேடுனா யூடியூப் சேனல்ஸ் கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் கணக்கான சேனல்ஸ் இருக்குது. ஒரு பயலும் அந்த பொங்கல் உருவான வரலாறை ஒரு பயலும் ஒழுங்காகவே பதிவு பண்ணுறதில்ல. ஏதாவது ஒரு வரலாறை தேடி ஏதாவது கண்டுபிடிப்போம் அப்படின்னு எதில் தேடினாலும் பொங்கல் பண்டிகை உருவான வரலாறே இல்லை. என்னென்னமோ நம்ம ஆள் பேசுகிறான், அமெரிக்கா அரசியலை பேசுகிறான், ஆஸ்திரேலியா அரசியல் பேசுகிறான், கனடா அரசியலை பற்றி பேசுகிறான், ரஷ்யாவை பற்றி பேசுகிறான், ஈராக்கை பற்றி பேசுகிறான், ஈரானை பற்றி பேசுகிறான், எல்லாமே பேசுகிறாங்க. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகையினுடைய ஒரு மகத்துவமான ஒரு வரலாற்றை சொல்வதற்கு ஒரு சரியான ஒரு தளங்கள் இல்லை. நான் உட்பட ஒரு நீண்ட ஆண்டு காலமாக நான் தேடிக்கிட்டு இருக்கிறேன், இந்த பொங்கல் பண்டிகை எப்படியெல்லாம் உருவாச்சு, இந்த பொங்கல் பண்டிகையினுடைய மகத்துவம், இன்னும் இதில் இருக்கக்கூடிய தனிச்சிறப்புகள் என்ன, இதையெல்லாம் நம்ம எப்படியாவது இன்னும் எடுத்துடணும். நானும் ஒவ்வொரு ஆண்டுகளும் புதிதாக ஏதாவது முயற்சி பண்ணுறேன். ஆனால் அந்த அளவிற்கு பெரிதாக நம்ம ஆளுங்க எதை எதை பற்றியோ பேசுகிறான் யூடியூப் சேனல்களில். ஆனால் இந்த பொங்கல் பண்டிகையினுடைய வரலாறுன்னு நீங்கள் போய் தேடி பாருங்கள். ஒரு யூடியூப்பில் ஒரு மூணு நாலு பேர் முன்ன பின்ன தெரியாதவன் யாரோ ஒருத்தன் காணொலி பதிவு வச்சுட்டு போயிருக்கிறான். இதுதான் இந்த பொங்கல் பண்டிகையினுடைய மகத்துவம். இந்த பொங்கல் பண்டிகை உருவான வரலாறு என்பது இதுவரையில் பெரியதாக தமிழர்கள் யாருக்குமே நமக்கு தெரியல. நம்ம யாருக்கும் எப்பொழுதுமே நம்ம விவரமாகிடக்கூடாது அப்படிங்கிறத தான் எப்பொழுதுமே தெளிவாக இருக்கிறாங்க ஆரியர்கள். ஆரியமும் திராவிடமும் தமிழ் சமூகத்தை ஒட்டுமொத்தமாக தமிழர்களுடைய வரலாற்றை இவனுங்க குழி தோண்டி புதைக்கணும், தமிழர்கள் ஒரு காலமும் தங்களுடைய வரலாற்றோடு அவங்க அடுத்த கட்டத்திற்கு உயர்ந்து விடக்கூடாது என்பதைத்தான் ஆரியமும் திராவிடமும் இருவருமே சேர்ந்து நம்மளை வந்து நம்மளுடைய வரலாற்றை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்தியம் என்பது தமிழர்கள் இந்துக்கள் என்று சொல்லியும் இன்னொரு புறம் அவன் வேற நம்மளை குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கிறான். ஆக மொத்தத்தில் தமிழர்களை தமிழர்களாக இருக்க விடக்கூடாது அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஒரு இயற்கையினுடைய ஒரு வழிபாடு. நம்மோடு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இனமும் எந்த ஒரு சமூகமும் இயற்கையை வணங்குவதில்லை. இயற்கையை வணங்குறாங்க, ஆனால் இயற்கை இயற்கைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா? நீர், நிலம், காற்று, இயற்கை இவற்றிற்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் யாராவது கொடுக்குறாங்களா? எந்த ஒரு ஏதாவது ஒரு இனக்குழு மக்கள் கொடுக்குறாங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை நம்ம முன்வைத்து கேட்டால் எந்த ஒரு இனக்குழுவும் தமிழர்களைப் போல அவ்வளவு முக்கியத்துவத்தை கொடுப்பது கிடையாது. தமிழர்கள் மட்டும்தான் இந்த பாரம்பரியமாகவே இதையெல்லாம் நாம் பின்பற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். நம்ம பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோம். இந்த பொங்கல் பண்டிகையை கொண்டாடுவது என்பது எதற்காக? இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது என்பது விவசாயத்திற்காக, இயற்கைக்காக, தாவரத்திற்காக, கால்நடைகளுக்காக. இதுகளுக்காகத்தான் நம்ம இந்த விவசாயத்தை முன்னெடுக்கிறோம். அதாவது இந்த பொங்கல் பண்டிகையை. இந்த பொங்கல் பண்டிகையினுடைய மகத்துவம் என்பது இதுதான். இதிலிருந்து தான் இந்த பொங்கல் பண்டிகை என்பது உருவானது. இது ஒரு பெரிய ஒரு சங்க காலத்தில் ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சங்ககால இல இதிகாசங்களில் இலக்கியங்களில் இடம்பெற்றது நம்மளுடைய பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை என்பது இன்றைய காலங்களில் நம்ம வீடுகளில் இன்றைக்கி நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். பொங்கல் கொண்டாடும் போது நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய, நம்ம தோட்டங்களில் இருக்கக்கூடிய அவரை, மொச்சை, பூசணிக்காய் இதெல்லாம் எடுப்போம். அதற்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாடு மாடுகளெல்லாம் குளிக்க வைப்போம். நம்ம ஆடி மாதங்களில் ஆடி மாதங்களில் நம்ம விவசாயங்களில் எல்லாம் அப்படியே எல்லாம் அப்படியே ஆடி மாதங்களில் நம்ம ஆரம்பிப்போம் விவசாயத்தை. அதற்கப்புறம் மார்கழி தையில் நம்ம அறுவடை செஞ்சு இன்றைய தினங்களில் தான் மொத்தமாக நம்ம அறுவடையெல்லாம் முடித்து அந்த அறுவடையினுடைய திருவிழா தான் இந்த தைப்பொங்கல் திருவிழா. இந்த தைப்பொங்கல் திருவிழா என்பது நாம் இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். இயற்கையை வணங்குகின்றோம், சூரியனை வணங்குகின்றோம், நம்மளுடைய தாவர வகைகளை நம்ம வணங்குகிறோம். அதனால தான் இந்த மொச்சை, பூசணிக்காய், சொரக்காய் இதெல்லாம் நம்ம வீடுகளில் போட்டிருப்போம். இது இது ஒரு புறம் இருக்கும். அதற்கப்புறம் நம்ம நம்மளுடைய பயிரிடும்போது நம்ம இந்த மஞ்சள், அரிசி இவைகளெல்லாம் நம்ம பயிரிடுவோம். இதெல்லாம் பயிரிட்டு நம்மளோடு வாழக்கூடிய கால்நடைகள், மாடு மாடுகள்லாம் நம்மளுடைய முன்னோர்களாகவும் நம்மளுடைய இறை வழிபாட்டு நம்ம அவங்கள இறை வழிபாட்டோடு அவர் அவர்கள் அந்த மாடுகளை எல்லாம் இணைத்து நம்ம வழிபட்டு கொண்டு இருக்கிறோம். இதுதான் தமிழர்களினுடைய முதன்மையான ஒரு எடுத்துக்காட்டு. அந்த எடுத்துக்காட்டு என்பது இன்றைய நடைமுறை வாழ்க்கையிலையும் இருக்குது. நம்மோடு இப்போ நம்ம ஒரு சக்கரை பொங்கல் வைக்கும்போது சக்கரை பொங்கலை அரை ஒரு புது ஒரு பானையை எடுத்துகிட்டு வந்து அந்த பானையை சுற்றி மஞ்சளை கட்டி அதற்கப்புறம் நம்மளுடைய அரிசியை எடுத்து தண்ணியை கொதிக்க வச்சு போட்டு அதில் பால் ஊற்றி அது பொங்க பொங்க வர பொங்கு வந்து பொங்கல் வந்து பொங்கி வந்து அதற்கப்புறம் நம்ம வெல்லங்களை எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் அதை சக்கரை பொங்கல் ஆக்கி அதை நம்ம சாமிக்கு படைப்போம். அதை எல்லாருமே சூரியன் முன்னாடி வைப்பாங்க. நாங்கள்லாம் மாலை வீடு என்று சொல்கிறோம். மாலை வீடுகளில் எங்களுடைய முப்பாட்டன் காலத்திலிருந்து அந்த மாலை வீட்டில் தான் நாங்கள்லாம் பொங்கல் வச்சு அங்கேயே வழிபாடு வழிபாட்டை முடித்து விட்டு நாங்கள் வீட்டுக்கு வருவோம். இதெல்லாம் எங்களுடைய இது இன்றைக்கு அன்றைய காலங்கள்லேருந்து இதுவரையில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியம். இந்த தமிழர்களினுடைய இந்த பாரம்பரியத்தில் நம்ம ஒரு சக்கரை பொங்கல் வைக்கிறோம். சக்கரை பொங்கல் வைக்கும்போது பானைகளில் மஞ்சளை கட்டி அதில் அரிசி, இப்போ நம்மளுடைய அரிசி, நம்ம அறுவடை செஞ்ச அரிசியை எடுத்து போட்டு அதை வந்து பொங்கலோ பொங்கல் பொங்கி வரும்போது நம்ம வந்து பொங்கலோ பொங்கல், பொங்கு பொங்கு பொங்கல் என்றால் பொங்குதல், மிகைதல், கொதித்தல், செழித்தல் அப்படிங்கிறதுக்கு பேர் தான் பொங்கல். பொங்கல் என்றால் இதுதான் அர்த்தம். பொங்கல் என்றால் பொங்கு, அப்படியே மேலே பொங்கி வருது. செழித்தல், கொதித்தல், மிகைத்தல், இது பேர் தான் அந்த பொங்கல் அப்படிங்கிறதுக்கு பேர், அந்த பொங்கி வர்றதுக்கு பேர். இதனால தான் அந்த பொங்கல் என்று அழைக்கிறோம். இந்த பொங்கல் என்று அழைக்கும் போது இந்த பொங்கலில் நாம் அந்த இனிப்பு இனிப்பு சக்கரை பொங்கல் ஒன்று வைக்கிறோம். சக்கரை பொங்கலை வச்சுட்டு அதுக்கு துணையாக ஒரு பொங்கல், ஒரு வெண்பொங்கல் ஒன்று வைப்போம். அந்த வெண்பொங்கல் வைக்கும்போது அதே பச்சரிசியோடு பச்சரிசி போட்டு ஒரு பாசிப்பருப்பு கொஞ்சம் போட்டு தனியாக ஒரு வெண்பொங்கல் ஒன்று வச்சு, அதுக்கப்புறம் அதோடு அதுக்கு ஒரு க அதுக்கு நம்ம ஒரு சொரக்காய், பூசணிக்காய், அவரைக்காய் இது எல்லாத்தையும் போட்டு ஒரு குழம்பு ஒன்று வச்சு இதோடு ஊற்றி நம்ம எல்லாம் சாப்பிடுவோம். இப்போது இது ஏன் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்? இந்த மஞ்சள் இருக்குது தெரியுமா? இந்த மஞ்சளில் கிட்டத்தட்ட முந்நூறு வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. உலகத்திலேயே மஞ்சளில் மட்டும்தான் முந்நூறுக்கும் மேற்பட்ட வகையான நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு தன்மை இருக்குது. இந்த மஞ்சள் தான் புற்றுநோயிலிருந்து எல்லா நோய்களுக்கும் ஒரே மருந்து. அந்த மஞ்சளை தான் நம்ம பாரம்பரியமாகவே நம்ம பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். தமிழர்களினுடைய உணவிலிருந்து தமிழர்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம் எல்லாவற்றிலும் அந்த மஞ்சள் இருக்கும். நெத்தியில் மஞ்சள் பூசுவோம், சாப்பாட்டில் மஞ்சள் கலந்துப்போம், கட்டுற மஞ்சளை நம்ம கட்டுவோம், பொங்கல் வைக்கும்போது ஒரு மஞ்சள் கட்டுவோம். அப்போ இது எல்லாமே தம் நம்மளுடைய நிலத்தில் நாம் விளைய வைப்பது. நாம் விளைய வைக்கிறோம், கரும்பு விளைய வைக்கிறோம், கரும்பு எடுத்துகிட்டு வர்றோம், கரும்பு வெட்டி சாப்பிட்றோம். அதற்கப்புறம் நம்ம நாம் உழுகிறோம். உழுவதற்கு எதை பயன்படுத்துகிறோம்? அந்த மாடுகளை பயன்படுத்துகிறோம், கலப்பையை பயன்படுத்துகிறோம். இதெல்லாம் நம்ம உழுது நம்ம விவசாயம் செய்து அறுவடை செய்து அதனால் நம்மளோடு இருக்கக்கூடிய, நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த மாடுகளுக்கு நாம் அந்த மாடுகளுக்கு அவர் அந்த மாடுகளையும் நம்மளுடைய முன்னோர்களாக நம்ம இங்கே கொண்டாடுறோம். அவர்களையும் நம்ம இறை வழிபாடு செய்கிறோம். இப்படி நம்மளுடைய தமிழர்களினுடைய பாரம்பரியம் என்பது இயற்கையினுடைய வழிபாடு. இந்த பொங்கல் என்பது இயற்கையினுடைய வழிபாடு. இயற்கையை நாம் நேசிக்கின்றோம். இயற்கையை வணங்குகின்ற, இயற்கையை வணங்கு வணங்குவது மட்டுமல்ல, விவசாயம், மாடு, தாவர வகைகள் அனைத்தையும் நேசிக்கக்கூடிய, நேசித்து ஒரு பெ ஒரு ஒரு பெரிய ஒரு பெருவிழா கொண்டாடப்படுகின்றது என்றால் இந்த உலகத்தில் அது இந்த பொங்கல் பெருவிழா மட்டும்தான். இந்த பொங்கல் பெருவிழா மட்டும்தான் நாம் இந்த உலகத்தில் இயற்கைக்காக, தாவரங்களுக்காக, மாடுகளுக்காக நாம் கொண்டாடுகின்ற ஒரே ஒரு பண்டிகை. விவசாய விவசாயத்தை முன்னுதாரணமாக நம்மளுடைய விவசாயத்தை நம்மளுடைய முன்னோர்கள் சங்க காலங்களிலிருந்து விவசாயத்தை நாம் இதுவரையில் பின்பற்றி விவசாயத்தையும் வணங்கி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் இந்த பொங்கல் பண்டிகையினுடைய சிறப்பு.
இந்த பொங்கல் பண்டிகை ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்றை கொண்டது. இந்த பொங்கல் ப- பண்டிகையை வந்து நீங்கள் சாதாரணமாக இந்த உலகம் தோன்றிய காலங்களுக்கு பிறகு விவசாயம் தோன்றிய காலங்களிலிருந்து இந்த பொ இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதாக தமிழர்களினுடைய வரலாற்று சுவடுகள் குறிப்பிடுகின்றன. இந்த பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதும் எல்லா மதத்தினரும் கொண்டாடுறாங்க. ஓ இஸ்லாமியர், கிறிஸ்தவர்கள், நீங்கள் மலேசியா சிங்கப்பூர் போனீங்கன்னா மலாய்க்காரர்கள் மற்றும் போர்ச்சுகீசியர்கள், ஐரோப்பா கண்டங்களுக்கு போனீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள், இப்படி உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து சமூகத்தை சார்ந்த மக்களும் இதை கொண்டாடுறாங்க. இந்த பொங்கல் பண்டிகை என்பது ஒரு இனக்குழு மட்டும் கொண்டாடுவதல்ல. எல்லா வகையான மக்களில் மக்களில் இருக்கக்கூடிய இனக்குழு மக்களும் இந்த பொங்கல் பண்டிகையை தங்களினுடைய பண்டிகையாகவே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பண்டிகையை குறிப்பிட்டு இது ஒரு இந்துக்களினுடைய பண்டிகை என்று குறிப்பிட முடியாது. இது இந்துக்களினுடைய பண்டிகை அல்ல என்பதை தயவு செய்து இளைய தலைமுறைகள் நீங்கள் சிந்தித்து செயல்படணும். இது இந்து இந்துக்களினுடைய பண்டிகை கிடையாது. இங்கே ஆரியத்தில் எந்த ஒரு ஆரியமும் விவசாயத்தை ஏற்றுக்கொள்ளாது. எந்த ஒரு ஆரியத்தினுடைய இதிகாசங்களும் விவசாயத்தை ஏற்றுக்கொள்ளாது. அவர்கள் விவசாயத்தை வெறுக்கக்கூடியவர்கள். அதனால இந்த இது விவசாய இது விவசாயிகளுக்கான விவசாயத்திற்கான இயற்கைக்கான ஒரு பண்டிகை. இந்த பண்டிகைக்கும் நீங்கள் ஆரியத்திற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இது இந்துக்களினுடைய பண்டிகை என்று சொல்வது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு இது ஒரு இந்துக்களினுடைய பண்டிகை என்று குறிப்பிடுவது இது ஒட்டுமொத்தமாக ஒரு சாபக்கேடு. தமிழர்கள் என்பவர்கள் இந்துக்களும் அல்ல. தமிழர்களின் த தமிழர்களினுடைய இந்த பொங்கல் பண்டிகையை இந்துக்களினுடைய பண்டிகை என்று குறிப்பிடுவதும் நிச்சயமாக இது வரலாற்று வரலாற்றினுடைய பிழை என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். ஆகவே தயவு செய்து இளைய தலைமுறைகளே, நீங்கள் எந்த ஒரு பார்ப்பன சமூகத்திலையும் சரி, எந்த ஒரு பார்ப்பனராவது விவசாயம் செய்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு பார்ப்பனரை விவசாயம் செய்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு பார்ப்பனர் க காவடி தூக்கியோ அல்லது பழனி பாத யாத்திரை நடந்தோ அல்லது ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போயோ எங்கேயாவது ஒரு ஐயரை பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. அவர்கள் எப்பொழுதுமே சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள். பார்ப்பனர்கள் இந்த ஆரியம் என்பது விவசாயத்திற்கு எதிரானது. ஒரு காலத்திலும் விவசாயத்தை இந்த பார்ப்பனர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால இது இந்துக்களினுடைய பண்டிகை என்று குறிப்பிடுவது வரலாற்றினுடைய திருட்டுத்தனம், அயோக்கியத்தனம் என்பதை நீங்கள் உணரணும். அதனால நமக்கு பின்பு உருவான எல்லா மொழிகளும், அதாவது பின்பு த tamil மொழிக்கு பின்பு உருவான மொழிகளாக இருக்கட்டும், tamil மொழி த tamil இனத்திற்கு பிறகு உருவான கிறிஸ்தவமாக இருக்கட்டும், இஸ்லாத்தாக இருக்கட்டும், இவைகள் எல்லாமே tamil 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 இனத்திற்கும் tamil வரலாற்றிற்கும் பின்னோக்கி வந்தது தான். எல்லா காலங்களிலும் இப்போ கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களாக இருக்க இருப்பவர்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தமிழர்களினுடைய வரலாறு, தமிழர்களினுடைய பண்பாடு, இந்த கலாச்சார முறைகள்லேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. அதே போல் இஸ்லாத்து என்று சொல்லும்போது இஸ்லாத்தினுடைய அவர்களினுடைய ஒட்டுமொத்த கொள்கை கோட்பாடுகளும் தமிழர்களினுடைய வரலாறு, பண்பாடு, அவர்களுடைய கலாச்சாரம், இவ் ஒட்டுமொத்த விடயங்களையும் அவர்களும் எடுத்துக்கொண்டு தான் இதை வந்து கிறிஸ்தவம் உருவானது, இஸ்லாமும் உருவானது. ஆக மொத்தத்தில் எல்லாவற்றிற்கும் மூத்த மொழி என்பதும் மூத்த இனம் என்பதும் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்லக்கூடிய tamil குடிகள் தான் இந்த உலகத்தினுடைய மூத்த குடிகள் என்பதையும் நீங்கள் உணர வேண்டும். ஆகவே ஒரு விடயத்தில் ஒரு விடயத்தில் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு உலகத்தில் இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் இயற்கையை வணங்கி அந்த இயற்கைக்காக ஒரு பெருவிழா, அந்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற அனைத்து சமூகத்தை சார்ந்த சார்ந்தவர்களும் கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழா பண்டிகையாக இந்த பொங்கல் பண்டிகை திகழ்ந்து கொண்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைய நடைமுறையில் ஒரு பண்பாடு, ஒரு கலாச்சாரம் வாழ்ந்து கொண்டிருக்கு என்பதை நீங்கள் உணர வேண்டும். தமிழர்களினுடைய வரலாறு என்பது நூறு சதவீதம் இன்றும் நடைமுறையில் இருக்கா என்று ஒரு கேள்விகளை கேட்கும்போது நூறு சதவீதமான வரலாறு என்பது வாழ்ந்து கொண்டிருக்கு. ஆனால் அதில் பல்வேறு விதமான வரலாற்றை நாசப்படுத்துகின்ற வகையில் பல்வேறு விதமான விடயங்கள் திணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு உண்மை. அதில் தான் சொல்லும்போது இது இந்துக்களினுடைய பண்டிகை என்று சொல்வதும் ஒரு வரலாற்றினுடைய ஒரு சாபக்கேடு அப்படிங்கிறத இங்கே உணர வேண்டும். இந்த tamil சமூகத்தினுடைய இந்த பெருவிழா, இந்த பொங்கல் பண்டிகை என்பது தமிழர்களினுடைய தொன்று தொட்டு பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரத்தை கையில் கையில் எடுத்துக்கொண்டு இதுவரையில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கு. உதாரணத்திற்கு நாங்கள் கிட்டத்தட்ட எத்தனையோ தலைமுறை எத்தனையோ தலைமுறை தலைமுறையாக நாங்கள் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் பொங்கல் வைக்கும்போது கூட இதுவரையில் அந்த பண்பாட்டு நாகரிகத்தை நாங்கள் கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கிறோம். மாலை வீடு என்று சொல்லி அந்த வீட்டில் தான் இதுவரையில் நாங்கள் கிட்டத்தட்ட காலங்காலமாக பொங்கல் வைத்து கொண்டிருக்கின்றோம். இப்படி தமிழர்களுடைய வரலாறு இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கு, தமிழர்களுடைய வரலாறு இன்றும் ஆண்டு கொண்டிருக்கின்றது என்றால் அனைத்து மொழியை சார்ந்தவர்களும் அனைத்து இன இன இனக்குழு மக்கள் மக்களும் ஒட்டுமொத்தமாக கொண்டாடக்கூடிய ஒரு பெருவிழா இந்த பொங்கல் பண்டிகை தான். சிங்கப்பூரில் நீங்கள் போய் பாருங்கள், நம்ம ஊர்களில் நாம் கொண்டாடுவதை விட ஆயிரம் மடங்கு சிங்கப்பூரில் கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்களாக மிகப்பெரிய விழாவாக சிங்கப்பூரில் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்காக பல மில்லியன் டாலர்ஸ், பல கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டி இந்த பொங்கல் பண்டிகையை இன்று வரையில் மிகப்பெரிய ஒரு ஒரு வாரம் திருவிழாவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. சிங்கப்பூருக்கு போகிறவங்க, வாய்ப்பு கிடைக்கிறவங்க சிங்கப்பூரில் போய் பாருங்கள். இப்படி ஒரு திருவிழாவா? இந்த மாடுகளை எல்லாம் எங்கெங்கேயோ இருந்து அவங்க வந்து விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்து லிட்டில் இந்தியா உள்ளே இறக்கி அந்த மாடுகளை ஒரு பத்து நாள் அங்கே கட்டி வச்சு அதை ஒரு விழா கொண்டாடும் போது அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் ஓ மாடு இதுதானா அப்படின்னு மாடுகளை பார்த்து வியக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாம் சிங்கப்பூரில் இன்றைக்கு இந்த ஒரு பொங்கல் பண்டிகையின் போது நீங்கள் பார்க்க முடியும். ஆகவே இங்கே பொறுத்த வரைக்கும் பொங்கல் பண்டிகை என்பது தமிழர்களினுடைய வரலாற்றை இன்றைக்கு எடுத்து கா எடுத்து காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெருவிழா என்பதையும் இளைய தலைமுறைகள் உணர வேண்டும். ஒரு சமூகம், ஒரு இனம் என்பது இயற்கைக்காக, தாவரங்களுக்காக, மாடுகளுக்காக இன்றைய ஒரு சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கு. ஒரு சமூகம் இன்று அந்த தன்னுடைய தாவரங்கள், விவசாயம், மாடுகளை மாடுகளை எல்லாம் இறை வழிபாட்டோடு இணைத்து முன்னோர்களைப் போல பாதுகாத்து கொண்டிருக்கு அப்படின்னா அந்த ஒரே ஒரு சமூகம் tamil சமூகம் மட்டும்தான். அதனால தமிழனாக பிறப்பதே தவமின்றி கிடைத்த வரம் என்பதை இளைய தலைமுறைகளாகிய நீங்கள் உணர வேண்டும். அதனால ஒரு மொழி என்பது பழங்கால மொழி. இப்போ இதில் இந்த போகி பண்டிகை அப்படின்ற ஒன்றை உருவாக்குனாங்க. போகி பண்டிகை ஏன் உருவாக்குனாங்க? இந்த போகி பண்டிகை என்ப என்கின்ற ஒன்றை உருவாக்குவதனுடைய மிக முக்கியமான நோக்கம், இந்த ஆரியம் என்ன பண்ணுச்சு, தமிழர்களினுடைய வரலாற்று சுவடுகளை எல்லாம் எல்லாவற்றையுமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் உட்பட எல்லாவற்றையுமே எரித்து சாம்பலாக்குனாங்க. எந்த வரலாற்று சுவடுகளும் ஓலைச்சுவடிகளாக கூட இருந்து இருக்கக்கூடாது என்பதற்காக ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையுமே எரித்து மொத்தமாக அள்ளி கட்டி முடிச்சுட்டானுங்க. அந்த வரலாறு என்பது ஒழிக்கப்பட்டது. அந்த வரலாறு ஒழிக்கப்பட்டதனுடைய அடுத்த கட்ட திணிப்பு தான் இந்த போகி பண்டிகை. இப்படித்தான் ஆரியம் என்பது தமிழர்களுடைய வரலாற்றை ஒட்டுமொத்தமாக திணிக்குது. திராவிடம் ஒரு பக்கம் இறைவன் இல்லை, இறைவன் கடவுளை நம்புவன் காட்டுமிராண்டி என்று குறிப்பிட்டு இறை வழிபாட்டு முறைகளை இந்த ஒரு பக்கம் திராவிடமும், இந்த ஒரு பக்கம் தமிழர்களினுடைய வரலாற்றை மடை மாற்றுகின்ற வேலைகளை ஏற்கனவே ஆரியமும் செஞ்சிருச்சு. அந்த ஒரு இது இன்றைய இருக்கக்கூடிய நம்மளுடைய பிள்ளைகள் எல்லாருடைய பிள்ளைகளினுடைய பெயர்கள் எல்லாம் சமஸ்கிருத மொழியிலையும் அதில் ஏதோ வித்தியாச வித்தியாசமான பெயர்களை எல்லாம் இன்றைக்கு நம்ம வைத்திருக்கின்றோம் என்றால் இதற்கு மிக முக்கியமான காரணம் இந்த ஆரியம் தான். தமிழர்களினுடைய பண்பாடு என்பது, தமிழர்களினுடைய பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் என்பது எப்பொழுதும் மக்களோடு ஒரு நிகமும் சதையுமாக கண் இமையை போல வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது தமிழர்களுடைய வரலாறு. ஆனாலும் இந்த வரலாற்றை பாதுகாக்க வேண்டிய தமிழினம் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டது. இந்த போகி பண்டிகை போன்று பல்வேறு விதமான ப போகி போகி பண்டிகையின் போதெல்லாம் ஒன்றை உருவாக்கி அங்கு தமிழர்களினுடைய அனைத்து ஆவணங்களையும் ஓலைச்சுவடிகளையும் எரித்து போகி பண்டிகை என்று கொண்டாடி பார்ப்பனம் குளிர் குளிர் காய்ந்தது. இதுதான் ஒட்டுமொத்தமாகவே தமிழர்களினுடைய வரலாறு ஒவ்வொரு காலங்களிலும் அழிக்கப்பட்டு ஒழிக்கப்பட்டது. இன்றைய காலங்கள் வரையில தமிழர்களினுடைய tamil புத்தாண்டு என்று என்பதற்கு கூட பல்வேறு விதமான ஆய்வுகள் இருக்கு. சித்திரையில தான் தமிழர்களுடைய சித்திரையில தான் தமிழர்களுடைய tamil புத்தாண்டு. இன்றைக்கு தமிழர்களுடைய புத்தாண்டு என்பது தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று குறிப்பிட்டது அல்ல என்கின்ற இன்றைய இதுவரையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் பாதி பேர் சித்திரையிலையும் பாதி பேர் த தை பிறந்தால் வழி பிறக்கும், இதுதான் தமிழர்களுடைய புத்தாண்டு என்றும் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம். இப்படி இந்த இன்றைய வரலாற்றிலேயே நமக்கு திணிப்புகள் என்பது கடுமையாகவே ஒரு ஒரு திணிப்பை திணித்து ஒட்டுமொத்தமான வரலாற்றை இன்றைக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்க, மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. அப்படி மாற்றி அமைச்சதனுடைய விளைவு தான் தமிழர்களாகிய நாம் இன்றைக்கு உண்மையிலேயே தமிழர்களா, உண்மையிலேயே மானமுள்ள தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா என்கின்ற ஒரு பெரிய பெரிய ஒரு கேள்விகளும் இருந்து கொண்டிருக்கின்றன. நமக்கு பல்வேறு விதமான ஆய்வுகள் இன்றும் வாழ்ந்து வரு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கீழடி ஆராய்ச்சி ஆராய்ச்சியில் கீழடியில் தோண்டப்பட்ட தமிழர்களினுடைய அனைத்து விதமான தமிழர்கள் பயன்படுத்தப்பட்ட அனைத்து விதமான வீட்டில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் உட்பட இன்றைக்கு வந்து அவங்க கண்டுபிடிச்சி எடுத்திருக்கிறாங்க. இரண்டாயிரம் ஆண்டுகளாக தமிழர்களுடைய பொருட்கள் இன்றும் அழியாமல் இருக்கு. இரும்பை கண்டுபிடிச்சவன் முத முத தமிழன் தான், அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பயன்படுத்தியவனும் தமிழன் தான் என்று சொல்லப்படுது. ஆகவே இன்று இதுவரையில் தமிழர்களினுடைய வரலாறு என்பது இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. தமிழர்களினுடைய வரலாறு என்று இன்றும் ஆண்டு கொண்டிருக்கின்றது என்றால் தமிழர்களுடைய வரலாறு ஒளிஞ்சு போச்சு, தமிழர்களுடைய வரலாறு அழிஞ்சு போச்சு, தமிழர்களினுடைய ஆட்சியும் இல்லாமல் போச்சு. ஒட்டுமொத்தமாக இதற்கெல்லாம் காரணம் துரோகம்தான். துரோகத்தால் வீழ்ந்தது தமிழினம், துரோகத்தால் வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடியது தமிழினம். ஆகவே தமிழர்கள் இந்துக்கள், த இது இந்துக்களினுடைய பண்டிகை என்று சொல்லக்கூடிய அனைத்தும் ஒரு வரலாற்று பிழை என்பதை இளைய தலைமுறைகளாகிய நீங்கள் உணர வேண்டும். நாம் தமிழர்கள், தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள் கிறிஸ்தவர்களாகவும் தமிழர்களாக இருக்கக்கூடியவர்கள் இஸ்லாமியர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே தமிழினம்தான் இந்த உலகத்தினுடைய தலை சிறந்த ஒரு பெரிய ஒரு இனம். தமிழினத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விழாக்களும் தமிழர்களினுடைய வரலாற்று சார்ந்தது என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆகவே நாம் ஒரு வரலாற்றை ஆய்வுகளுக்காக தேடும்போது கூட அதை நம்மால் தேடி எடுக்க முடியவில்லை, அது கிடைக்கல. எந்த ஒரு தளங்கள்லையும் தமிழர்களுடைய வரலாறு என்பது இருக்கான்னா ப பத்து பாட்டு, எட்டு தொகை, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, புறநானூறுகளில் இருந்தது. சங்ககால இலக்கியங்களில் இடம்பெற்றது பொங்கல் பண்டிகை அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதற்கப்புறம் கருணாநிதி ஒரு பேரை வச்சாரு, அதுக்கப்புறம் அண்ணா ஒரு பேரை வச்சாரு, இப்படின்னு தான் சொல்லப்படுது. ஆனால் வரலாற்று சுவடுகள் என்பது இன்றைக்கு தமிழர்களிடம் இல்லை. நாம் வரலாறு வாழ்ந்தது வரலாறு வாழ்ந்தது என்று தான் நம்ம சொல்லிட்டு வரலாறு வீழ்ந்தது என்று இறுதியாக நம்ம சொல்லி கொண்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய காலங்களில் நாம் கொண்டாடப்படுகின்ற பொங்கல் பண்டிகை என்பது தமிழர்களினுடைய பெருவிழா, தமிழர்களுடைய திருவிழா, தமிழர்களினுடைய வரலாறு வாழ வேண்டும், தமிழர்களுடைய வரலாறு ஆள வேண்டும். நவீனமான முறையில் இன்றைக்கு பொங்கல் பண்டிகை என்பது உலகம் முழுவதும் முன்னெடுக்கப்படுது. உண்மையிலேயே வரவேற்கத்தக்க ஒரு ஒன்று. அனைவரும் பொங்கல் பண்டிகையை தித்திக்கும் பொங்கலை, நம்ம எப்படி பொங்கலை இனிப்பாக சாப்பிட்றோமோ அதை போல தித்திக்கும் இந்த பொங்கலை அற்புதமாக அனைவரும் குடும்பத்தினரோடு மனமகிழ்வோடு நீங்கள் அனைவரும் கொண்டாடுங்க. இது போன்ற ஒரு பண்டிகை நம்ம உலகத்திலேயே கிடைக்காது. ஒரு ஒரு வாரம் உங்கள் எல்லாருக்குமே ஒரு விடுமுறை நாட்கள். இந்த நாட்களில் குடும்பத்தினரோடு மனமகிழ்வோடு நாம் இந்த பண்டிகையை கொண்டாடுறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாவரங்கள், மாடு மாடு நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தாவரங்கள் உட்பட இயற்கை உட்பட அனைத்தையும் நேசித்து நாம் இந்த பொங்கல் பண்டிகையை நாம் இறை இறை வழிபாடு, அந்த இறை வழிபாடு என்பது இயற்கைக்கானது என்று குறிப்பிட்டு தான் அன்றைய காலங்களில் மக்கள் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் என்று அவங்க எல்லாரும் பொங்கலோ பொங்கல் என்று பேரின்ப மகிழ்வோடு குரலிட்டு தான் இந்த பொங்கல் பண்ட பண்டிகையை கொண்டாடி இருக்கிறாங்க. இன்றைய காலங்கள் சற்று நவீனமாக மாறி இருக்கு. குக்கர் பொங்கலாக இருக்குது, சட்டி பொங்கலாக இருக்குது, மண்பானை பொங்கல் எல்லாம் இன்றைய காலங்களில் ஒரு கேள்விக்குறியாக மாறிவிட்டது. இருப்பினும் பொங்கல் பண்டிகை என்பது கொண்டாடப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றது. இது தமிழர்களுடைய பண்டிகை. இந்த பண்டிகையை எவரும் முன்னெடுக்கலாம். அனைவரும் இந்த உலகத்தில் கொண்டாடுறாங்க. போ அதாவது போர்ச்சுகீஸில் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. மலேசியா, சிங்கப்பூரில் பொங்கல் பண்டிகை மிகச்சிறப்பாகவே கொண்டாடப்படுது. உலகம் முழுவதும் பொங்கல் பண்டிகை அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா அனைத்து நாடுகளிலும் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுது. உலக நாடுகள் இருக்கக்கூடிய பிரதமர்கள், அதிபர்கள் உட்பட அனைவருமே பொங்கலுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இந்த பொங்கல் பண்டிகை உலகம் முழுவதும் இன்றைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு பெரிய பெருவிழாவாக இன்றைக்கு உருவெடுத்திருப்பது நமக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. தமிழனாக பிறந்ததை விட நமக்கு வேறெந்த தவம் வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். தமிழனாக பிறந்ததே தவமின்றி ஒரு கிடைத்த வரம் என்று பெருமையோடு நம்ம சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இன்றைய பொங்கலோ பொங்கல் தினத்தன்று நம்மளுடைய அன்பு சொந்தங்களை நேரலையில் சந்திப்பது, உங்கள் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பது உண்மையிலேயே ஒரு பேரின்ப ஒரு மகிழ்வாக பார்க்குறேன். என்னை போன்று வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இணையங்கள் தான் பொங்கல் தான். இந்த இணையங்கள் தான் பொங்கல். இணையங்களில் பத்து பேருக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறது, இங்கேருந்து நம்ம அலைபேசி மூலமாக அழைத்து வாழ்த்துக்கள் சொல்கிறது, அல்லது இது போல் ஒரு காணொலிகள் பதிவிட்டு அதில் ஒரு வாழ்த்துக்கள் சொல்வது அப்படிங்கிறது தான் உண்மையிலே ஒரு மனமகிழ்வை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம். வேற என்ன இருக்குது? ஒரு அறைக்குள்ளே இது இருக்கும், அது இருக்கும், வேற என்ன இருக்க போகுது? நம்மளுடைய முகம் மட்டும்தான் இருக்கும். அதனால் உண்மையிலேயே ஒரு மனமகிழ்வோடு வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பல ஆண்டுகள் ஊர்களுக்கு போக முடியாமல் கிட்டத்தட்ட நான்லாம் பொங்கல் பண்டிகையை பொங்கல் பண்டிகையை கொண்டாடி கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்களுக்கு மேலே இருக்கும். நம்மெல்லாம் என்ன பாவம் செய்தோம் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கலாம். அந்த அளவிற்கு வாழ்க்கையில் வெளிநாடு வேலை வாய்ப்புகள், தொடர்ந்து இருக்கக்கூடிய பணிச்சுமைகள், பொறுப்புகள் இவைகளெல்லாம் நம்ம கையில் எடுத்து எடுத்து கடைசியில் நம்மளினுடைய தலையில் முடி இருக்கும்போது அழகாக வந்து நிற்கிறோம். அதுக்கப்புறம் முடியெல்லாம் உதிர்ந்து கொற்றி சொட்ட தலையாக போய் ஊரில் போய் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறோம். அந்த அளவிற்கு காலங்கள் வெகு வேகமாக சென்று கொண்டிருக்கின்றன. கடமைகள் அதைவிட வெகு வேகமாக சென்று கொண்டிருக்கிறதுனால கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தயவு செய்து அன்பு சொந்தங்கள், இளைய தலைமுறைகள் குடும்பத்தினரோடு மனமகிழ்வோடு மகிழ்வாக கொண்டாடுங்க. இது போன்ற ஒரு பண்டிகை இந்த உலகத்திலேயே இல்லை என்பதை உணருங்க. நான் அமெரிக்காவிலிருந்து சொல்கிறேன், தமிழர்களினுடைய பண்டிகைக்கு நிகராக இந்த உலகத்தில் எந்த ஒரு பண்டிகையும் இல்லை. உங்களுக்கு நம்ம உள்ளூரில் இருக்கிறதுனால உங்களுக்கு இதனுடைய தனிச்சிறப்பெல்லாம் தெரியாமல் கூட இருக்கலாம். உங்களுக்கு பசி வரும்போது தானே, பசிக்கும்போது தானே பசி பசியினுடைய அருமை தெரியும். அதுபோல் நீங்கள் உள்ளூர்களெல்லாம் இல்லைன்னா, நீங்கள் உள்ளூரில் இல்லாமல் வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொங்கல் பண்டிகையினுடைய சிறப்பு தெரியும். ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக இந்த பொங்கல் எல்லாம் நம்ம கொண்டாட முடியல, ஒரு கரும்பை தூக்க முடியல, ஒரு பொங்கல் பானை வைக்கும்போது நம்மளால் பக்கத்தில் நிற்க முடியலை. நிற்கும் போதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேங்க, நம்மளாம் ஏதோ பாவம் பண்ணிட்டோம் போல் போன ஜென்மத்தில், அதனால தான் நம்மளாம் ஊர் பக்கம் போக முடியாமல் இப்படி வெளிநாடுகளாக சுற்றிக்கிட்டு திரியிறோம், என்ன பாவம் பண்ணமோ அப்படின்னு இந்த இந்த இடத்துல கூட சொல்ல முடியும். இதை நான் உண்மையிலேயே மனமாற சொல்கிறேன், மனமாற சொல்கிறேன். ஊரில் பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு உங்கள் எல்லாருக்குமே ஒரு நல்ல ஒரு நாட்கள் கிடைச்சிருக்கு, நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு, பயன்படுத்திக்கோங்க. நம்ம ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா சம்பாதிச்ச காலங்களில் இருந்த ஒரு மகிழ்ச்சி இன்றைக்கி எத்தனை லட்சங்கள் சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில் அந்த மகிழ்ச்சியை எட்ட முடிகிறதில்ல. ஒரு காலங்களில் முந்நூறு ரூபாய்க்கு நான் வேலை செய்யும்போது ஒரு மாதத்துக்கு இருந்த மகிழ்ச்சி இன்றைக்கு பல லட்சங்கள் சம்பளம் வாங்கினாலும் கூட அந்த மகிழ்வுக்கு ஈடு இணை இல்லை. அதனால் பொங்கல் பண்டிகையை மகிழ்வோடு கொண்டாடுங்க. குடும்பத்தினர், நாம் அன்பு சொந்தங்களினுடைய அனைத்து குடும்பத்தினருக்கும் என் நெருப்பு தமிழனுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள், தமிழர் திருநாள் வாழ்த்துகள், தமிழ் புத்தாண்டு வாழ்த்துகள். அனைவரும் போ இந்த பொங்கல் பொங்கலை போல பொங்கலோ பொங்கல் என்று உங்களினுடைய வாழ்க்கை சிறக்கட்டும், செழிக்கட்டும். அனைவருக்கும் மீண்டும் அன்பு புத்தாண்டு, தமிழர் திருநாள் நல்வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். nerupputhamizhan, தமிழனாக வாழ்வதே லட்சியம்.